Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு எட்டு பதினைந்து மணிக்கு delhi யில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய இல்லத்தில் அவரை அதிமுகவின் பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy சந்தித்து பேசியிருக்கிறார். இதுதான் இன்றைய பிரேக்கிங் நியூஸ். இன்று காலை Edapadi Palanisamy திடீரென சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் திடீரென அவர் delhi புறப்பட்டு சென்றார். அதற்கு பிறகு மதிய பிளைட்டில் பிற்பகல் இரண்டு ஐம்பது மணி விமானத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, கே பி முனுசாமி ஆகியோர் delhi புறப்பட்டு சென்றார்கள். இந்த நிலையில் அமித்ஷாவை Edapadi Palanisamy இன்று சந்தித்து பேசியிருக்கிறார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைவதற்கு இந்த சந்திப்பு அடித்தளமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரங்களில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்போட சூழல் எப்படி அமைந்தது, இதற்கு முன்பு சூழல் எப்படி இருந்தது என்ற விவரங்களை இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் ராயபுரத்திலே பிள்ளையார் சதுர்த்தி வழிபாட்டை முடித்துவிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அந்த தேங்காயை போட்டு உடைத்தார். அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு இனி எந்த உறவும் இல்லை என்று அவர் அன் எடப்பாடி பழனிசாமியுடைய அங்கீகாரத்தோடு இதை நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லி ராயபுரத்திலே வைத்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட்டணி முறிவு என்ற அறிவிப்பை வெளியிட்டார். அதன் பிறகு செப்டம்பர் மாதம் நடந்த அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது குறித்து தீர்மானம் இயற்றப்பட்டு அதை நிறைவேற்றப்பட்டு அது அறிவிப்பாக வெளியிடப்பட்டது. அதை வெளியே வந்து அப்போதைய அதாவது இந்த கூட்டம் முடிந்த பிறகு அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி தான் அந்த தீர்மானத்தை வெளியில் வந்து வாசித்தார். அதாவது தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவுடைய நிறுவன தலைவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வருகிறார். கூட்டணி என்ற ஒரு கூட்டுக்குள் இருந்த போதும் கூட அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர் கொச்சைப்படுத்துகிறார். அதிமுகவுடைய நாங்கள் தெய்வமாக மதிக்கிற எங்கள் தலைவர்களை கொச்சைப்படுத்துகிறார். இதற்கு மேலும் இந்த கூட்டணியில் இருக்க முடியாது, அதனால் நாங்கள் விலகுகிறோம் என்று அந்த தீர்மானத்தில் இருந்தது. அதுதான் ரொம்ப டிக்ளரேஷன். அதிமுகவோட கெசட்லேயே வந்த தினம்தான் அந்த செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அதிமுக சந்திக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கூட்டணியை உருவாக்கி அதன் மூலமாக தேர்தலை சந்திக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, திமுக ஒரு அணி என்ற நிலையில் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நிலையில்தான் தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததுமே முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அதிமுகவும் பாஜகவும் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்திருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்போம் என்று ஒரு பேட்டி கொடுத்தார். அதற்கு அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் இதே போன்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அந்த தினத்திலிருந்தே சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால்தான் திமுகவை அகற்ற முடியும் என்ற அந்த கருத்து வெளிப்படையாக விவாதிக்கப்பட ஆரம்பித்து விட்டது. ஆனால் Edapadi Palanisamy இனி எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்பதை வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வாக்கில் ஒரு ஏழு எட்டு அதிமுகவின் மூத்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக ஒன்றாக இருக்க வேண்டும், அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி காண முடியும், இல்லை என்றால் நாம் அதிமுக நம்ம கையில் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு இதே போல ஒரு வியூகம் எடுத்து தேர்தலை சந்தித்தால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தினார்கள். அப்போதும் Edapadi Palanisamy அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. ஒரு பக்கம் அதிமுகவுக்குள் தொடர்ந்து அந்த அண்டர் கரண்ட் என்று சொல்வார்களே, உள்ளுக்குள் ஓடுகிற மின்சாரம், அதுபோல ஒரு விஷயம் அதிமுகவுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதாவது முன்னாள் அமைச்சர் வேலுமணி உள்ளிட்ட முக்கிய அதிமுக புள்ளிகள் மீண்டும் பாஜக கூட்டணி அமைய வேண்டும் என்பதில் விருப்பமாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதிமுகவில் ஓடிக்கொண்டிருந்த அந்த அண்டர் கரண்ட். இந்த நிலையில்தான் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கான அந்த பாராட்டு விழாவிலே Edapadi Palanisamy கலந்து கொண்டார். அதை செங்கோட்டையன் பாய்காட் செய்தார். அதற்கு பிறகு அவர் ஒரு பேட்டி கொடுத்தார். அதன் பிறகு செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக நிற்கிறார் என்ற ஒரு தோற்றம் உருவானது. இந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவை வந்தார். ஈஷாவுடைய சிவராத்திரி நிகழ்வுக்காக கோவை வந்த அவர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியை ஈஷா ஆசிரமத்திலேயே சந்தித்து பேசினார். அப்போது என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீங்க சொல்லுங்க, நாங்க செய்யறோம் என்று அமித்ஷா இறங்கி வந்து ஒரு விஷயத்தை வேலுமணியிடம் சொல்லிவிட்டு சென்றார். ஏன் என்றால் வேலுமணி எடப்பாடியிடம் சொல்வார் என்ற அடிப்படையில் அவர் சொல்லிவிட்டு சென்றார். இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமியிடமும் கொண்டு சேர்க்கப்பட்டது. இதற்கிடையில் செங்கோட்டையனும் நம்ம வந்து அதிமுக ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கும் அதிமுக மீண்டும் பிஜேபியோடு சேர்ந்து தேர்தலை பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செங்கோட்டையனும் அந்த கருத்தை வலியுறுத்த ஆரம்பித்தார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான், அதாவது தன்னை சுற்றியே வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்துதான் Edapadi Palanisamy கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக வெளிப்படுத்தினார். அதாவது இது இனிமேல் பாஜகவோடு கூட்டணியே இல்லை என்று அடித்து சொல்லி வந்த Edapadi Palanisamy, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துவதற்கு யாரோடு வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி சேர்வோம் என்று ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான மாற்றத்தை வெளிப்படுத்தினார் சூசகமாக. இதற்கு அப்புறம்தான் வேலுமணி, செங்கோட்டையன், நாமக்கல் தங்கமணி உள்ளிட்டோரெல்லாம் சேர்ந்து மீண்டும் இந்த விஷயங்களை அவரிடம் வலியுறுத்த ஆரம்பித்தார்கள். சில தினங்களுக்கு முன்பாக, ஓரிரு தினங்களுக்கு முன்பாக சசிகலா ஓபிஎஸ் ஆகியோர் மீண்டும் கட்சிக்குள் இணைக்கப்படுவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பில்லை என்று அறிவித்தார் Edapadi Palanisamy. இப்படிப்பட்ட இந்த நிலையில் செங்கோட்டையன், வேலுமணி உள்ளிட்டோர் தாங்கள் பாஜகவின் delhi தரப்பிலிருந்து தங்களிடம் யார் யார் பேசினார்களோ அவர்களிடம் நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எடப்பாடி தன்னுடைய ஸ்டாண்டில் இன்னும் அப்படி இருக்கிறாரு, தேர்தல் நெருங்க நெருங்க அவர் பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வார் என்பது உண்மைதான். ஆனால் நாம் இப்போதே ஒரு முடிவெடுத்து, ஏனென்றால் திமுக கூட்டணி அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இருக்கிறது, எட்டு வருஷமா அந்த கூட்டணி வலுவா இருக்காங்க. நாம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியாவது இந்த கூட்டணியை உருப்படியாக ஒரு கட்டி அமைத்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலை சுமூகமாக நம் கூட்டணிக்குள்ளே பேச்சுவார்த்தைகள்லாம் முடிந்து பங்கீடெல்லாம் முடிந்து சுமூகமாக தேர்தலை எதிர்கொள்ள முடியும். தேர்தல் சூடு வந்த பிறகு நாம் ஒன்று சேர்ந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சா அது நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளவே நமக்கு நேரம் இருக்காது. அதனால கூடிய சீக்கிரம் நீங்கள் எடப்பாடியிடம் இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். எங்களால் முடிந்தவரை சொல்லி பார்த்து விட்டோம். அவர் இந்த விஷயத்தில் பாஜகவோடு கூட்டணி என்பதில் ஒரு சில சூசகமான சில விஷயங்களை வெளிப்படுத்துகிறாரே அன்றி அவர் இப்போதைக்கு அதற்கு தயாராக இருப்பது போல தெரியவில்லை. அவரை சுற்றியுள்ளவர்களை கேட்டால் அண்ணனுக்கு மார்ச் எண்டில் சனிப்பெயர்ச்சி வருதுல்ல, அந்த சனிப்பெயர்ச்சி முடிஞ்சுதான் அவர் முக்கியமான முடிவை எடுப்பார் என்று எடப்பாடியை சுற்றி உள்ளவர்கள் எங்களிடம் சொல்கிறார்கள். அதனால நீங்க பார்த்துக்கங்க என்று இந்த விவகாரத்தை என்ன நடக்கிறது, இந்த விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை டெல்லியிடம் அப்படியே எடுத்து வைத்து விட்டனர். யாரு? வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் உள்ளிட்டோர். இதற்கு பிறகுதான் இனியும் தாமதிக்க கூடாது என்ற அடிப்படை. ஏனென்றால் வேலுமணி சொன்ன விஷயம் முக்கியமானது. அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து அந்த கூட்டணியை கட்டி காப்பாற்றி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இதற்கிடையில் உள்ளாட்சி தேர்தல்கள், இவற்றையெல்லாம் சந்தித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் நாம ஒரு வருடத்துக்கு முன்பாவது இந்த கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும் என்ற வேலுமணியின் கருத்தை அடுத்துதான் நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவிடமிருந்து தனிப்பட்ட தகவல் வந்திருக்கிறது. நீங்கள் நாளை காலை delhi புறப்பட்டு வாருங்கள், நாளை மாலை நாம் சந்திக்கலாம் என்பதுதான் அமித்ஷாவிடமிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட அந்த, அதாவது ரொம்ப பர்சனலாக அனுப்பப்பட்ட அந்த செய்தி. உடனடியாக இதுவரைக்கும் நீங்கள் வந்து அண்ணாமலையோடு எடப்பாடிக்கு பிரச்சனை மிக தீவிரமாக இருந்த காலகட்டத்தில் Edapadi Palanisamy ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், இவரோடலாம் நாங்கள் பேச மாட்டோம், எங்களுக்கு வந்து அமித்ஷா மோடி தான், நாங்கள் அவங்களோட தான் பேசுவோம் என்று Edapadi Palanisamy பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட அமித்ஷா பல்வேறு வகைகளில் எடப்பாடியை அணுகினார். ஆனால் இது நாடாளுமன்ற தேர்தல் தானே, இதற்கு நாம் ஏன் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் Edapadi Palanisamy அப்போது பாஜக கூட்டணியை சீண்டவில்லை. இந்த நிலையில் அமித்ஷாவின் மிக முக்கியமான தனிப்பட்ட அந்த அழைப்பை அடுத்து இன்று காலை delhi புறப்பட்டு சென்றார் Edapadi Palanisamy. வேலுமணியிடமும், அதாவது சட்டமன்ற கொறடாவான வேலுமணியிடம், நான் delhi போறேன், அமித்ஷா கூப்பிட்டுருக்காரு, நான் முன்னாடி போயிடுறேன், நீங்கள் மதியம் ரெண்டு ஐம்பது மதிய ஃப்ளைட்டில் கிளம்பி நீங்கள் சாயந்தரம் delhi வந்துருங்க என்று சொல்லிவிட்டார். அதே போலத்தான் வேலுமணியும் கே பி முனுசாமியும் பிற்பகல் மூன்று மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு அவர்கள் ஒரு ஐந்தரை ஆறு மணிக்கு delhi சென்றார்கள். இன்று மதியம் delhi சென்ற Edapadi Palanisamy அங்கே மிக சமீபத்தில் அதிமுகவுடைய delhi அலுவலகம் அங்கே திறக்கப்பட்டது. புஷ்பக் விகார் அந்த பகுதியில் இருக்கிற அதிமுக அலுவலகத்துக்கு சென்று சுற்றி பார்த்துவிட்டு அதன் பிறகு ஓய்வெடுத்தார். அமித்ஷா தன்னுடைய நாடாளுமன்ற அலுவல்களை முடித்துவிட்டு இன்று மாலை ஏழு மணிக்கு தான் அவருடைய வீடு திரும்பினார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு Edapadi Palanisamy இரவு எட்டு மணிக்கு அமித்ஷாவுடைய இல்லத்துக்கு சென்றார். அப்போது என்னென்ன பேசப்பட்டது என்பதெல்லாம் அடுத்தடுத்த வரும் நாட்களில் நமக்கு தெரிய வரும். அதே நேரம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், Edapadi Palanisamy, Velumani, K P Munusamy ஆகியோர் இங்கிருந்து delhi சென்றார்கள். அங்கே அதிமுகவின் மூத்த தலைவர் M P Thambidurai, C V Shanmugam உள்ளிட்டோர் ஏற்கனவே அங்கே இருக்கிறார்கள். நாடாளுமன்ற கூட்டங்களில் கடந்த சில நாட்களில் அதிமுக எம்பி தம்பிதுரை பாஜகவை ஆதரித்தே பேசி வந்தார் என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான், இந்த முக்கியமான சந்திப்பு நடைபெறக்கூடிய இந்த நாளில்தான் இப்ப சென்னை எக்மோரில் இன்று மாலை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற T T V Dhinakaran, O P S, A C Shanmugam, I J K அந்த கட்சியோட பிரதிநிதி உள்ளிட்டோர் வந்திருந்தனர். இதில் முக்கிய அம்சமாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வழக்கறிஞர் பாலு இந்த இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி கடந்த டிசம்பர் மாதம் அந்த கட்சி நடத்திய புத்தாண்டு பொதுக்குழுவில் இருந்து ஒரு முக்கியமான விவாதமாக இருந்தது. ஏனென்றால் அந்த பொதுக்குழுவில் பேசிய பாமகவின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டோம், இனிமே அந்த தப்பை பண்ண மாட்டோம் என்று அந்த கூட்டத்தில் அறிவித்தார். நான் நான் சொல்றதுதான் கூட்டணி, நான் எடுக்கிறதா முடிவு, என் பேச்சை கேட்டா இந்த கட்சியில இரு என்று தன்னுடைய மகனான அன்புமணியையே மேடையிலே எச்சரித்தார் டாக்டர் ராமதாஸ். அப்படிப்பட்ட நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்விக்கு இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் பாமக சார்பில் வழக்கறிஞர் பாலு அங்கே சென்று அந்த மேடையில் இருந்தது. இதற்கு இன்னும் ஒரு முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தி உள்ளது. அதாவது ஏற்கனவே ராஜ்யசபா ரீதியாக எடப்பாடி பழனிசாமியோடு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு உரையாடலில் இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு என்டிஏவோட இப்தார்ல பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொள்கிறார்கள். அப்படி என்றால் இன்று காலையே Edapadi Palanisamy delhi போறாரு, அவர் இன்று மாலை அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அப்ப என்டிஏக்குள்ள அதிமுகவும் வந்துடும், அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்ற அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்றைய என்டிஏ இப்தார் விருந்தில் பங்கேற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த விருந்து முடிந்த பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை பார்க்கிறார். அப்ப எல்லாரும் பயங்கர தீனி இருக்கு அப்படின்ட்டு அமித்ஷாவை சந்திக்க Edapadi Palanisamy delhi போயிருக்கிறாரே, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கேட்கிறார்கள். அதற்கு அண்ணாமலை சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. அதாவது அமித்ஷா அவர்கள் இந்தியாவின் உள்துறை அமைச்சர், அவரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை தங்களுடைய வேண்டுதல்களை வைக்கலாம். அதனால இப்போதைக்கு நான் இதுல கருத்து சொன்னா அது தப்பா போயிடும். ஆனா ஒண்ணு, இதுல எந்த அரசியல் முடிச்சும் இருக்கிறதா இப்போதைக்கு எனக்கு தெரியல என்று அண்ணாமலை ஒரு ஒரு பதிலை இன்று சொல்லியிருக்கிறார். யார் வேண்டுமானாலும் அமித்ஷாவை சந்திக்கலாம் என்றால் எடப்பாடி பழனிசாமியை அவர் யார் வேண்டுமானாலும் என்ற பட்டியலில் தான் வைத்திருக்கிறாரா, என்ற அந்த அந்த வகையில் தான் வைத்திருக்கிறாரா என்ற ஒரு அடுத்த ஒரு கேள்வி எழுகிறது. பாஜக தரப்பில் நாம் விசாரித்தால் நீங்க நல்லா பாருங்க, நேற்று தான் கேரள மாநில பாஜக தலைவர் மாற்றப்பட்டு அந்த மாநிலத்துக்கு புதிய பாஜக தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அடுத்தடுத்து ஏன்னால் பாரதிய ஜனதா கட்சியுடைய உட்கட்சி தேர்தல்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவில் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டும் அது முடியாமல் இன்னும் நீண்டு கொண்டே இருக்கிறது. இங்கே மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவார் அல்லது மீண்டும் நியமிக்கப்படுவார் என்பது ஜனவரி மாதத்திலிருந்தே அந்த விவாதம் இருக்கிறது. ஏனென்றால் உட்கட்சி தேர்தலை ஜனவரி இறுதியிலேயே முடித்திருக்க வேண்டும். ஆனால் ஜனவரி முடிந்து பிப்ரவரி முடிந்து மார்ச்சும் முடிய போகிறது. ஆனால் இன்னமும் மாநில தலைவர் அல்லது ஒன்று அவரை மீண்டும் நியமிக்க வேண்டும் அல்லது புதிய தலைவரை நியமிக்க வேண்டும். இப்படி எந்த அறிவிப்பும் இல்லாமல் அப்படியே ஓடிட்டு இருக்கே. இந்த நிலையில் தான் Edapadi Palanisamy delhi க்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுக வருவதற்கு அண்ணாமலை ஒரு தடையாக இருக்கிறார் என்று ஏற்கனவே அதிமுக தரப்பில் delhi யில் சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியே இதை அமித்ஷாவிடம் நேரடியாக அப்போதே சொல்லியிருக்கிறார். அவர் எங்களை எங்களை பற்றி மிக தரக்குறைவாக விமர்சிக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு கூட அண்ணாமலை லண்டன் புறப்படுவதற்கு முன்பாக சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மிக கேவலமாக ஒரு வார்த்தையை சொல்லி எடப்பாடி பழனிசாமியை வெளிப்படையாக பகிரங்கமாக தாக்கினார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது அதிமுக மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருமா? அப்படி வந்தால் அது ஆரோக்கியமானதாக இருக்குமா? நம்ம வந்து இந்த கூட்டணி அமைக்கிறதே தேர்தல் வெற்றிக்காகத்தான். சரி, சேர்ந்துட்டோம், ஆனால் சேர்ந்து கொண்டு உள்ளுக்குள்ளேயே அவர் ஒரு மூலை இவர் ஒரு மூலை, அப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் என்று இருப்பது எப்படி சாத்தியமாகும்? எப்படி நல்லா இருக்கும்? அதனால அதையும் கேட்டுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியை இன்று delhi க்கு அழைத்தது ஒருவேளை அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவதற்கு சம்மதம் தெரிவிக்கும் என்ற பட்சத்தில் அதன் எதிரொலியாக தமிழ்நாட்டில் பாஜகவின் மாநில தலைமையிலும் மாற்றம் இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதற்காகத்தான் இவ்வளவு நாட்களாக இதை இந்த முடிவை அவர்கள் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை இன்று அழைத்ததற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சரை அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy இன்று சந்தித்திருக்கிறார். இதனுடைய விளைவுகள் என்னென்ன, இதனுடைய எதிரொலிகள் என்னென்ன என்பது போக போக தெரியும். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.